Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் உள்ள அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் சுயநிதி பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை விகிதம் குறித்த தரவுகளை இந்திய கல்வித்துறை அமைச்சகம் வெளியிட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான தொடக்கப் பள்ளிகள், ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான நடுநிலைப் பள்ளிகள், ஒன்பது முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான உயர்நிலைப் பள்ளிகள் என பல்வேறு வடிவங்களில் உள்ள பள்ளிகளின் ஆய்வறிக்கை வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் பூஜ்ஜியமாக இருந்த தொடக்கப் பள்ளிகளின் மாணவர்களின் இடைநிற்றல் இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதமாக அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில், அதாவது திமுக தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்த கல்வியாண்டில் பூஜ்ஜியமாக இருந்த தொடக்கப்பள்ளி மாணவர்களின் இடைநிற்றல் சதவிகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டு புள்ளி மூன்று சதவீதமாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாகவும் உயர்ந்திருக்கிறது. அதேபோல நடுநிலைப் பள்ளிகளை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பூஜ்ஜியமாக இருந்த மாணவர் இடைநிற்றல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு புள்ளி எட்டு சதவிகிதமாக அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உயர்நிலைப் பள்ளிகளின் மாணவர்கள் இடைநிற்றல் நான்கு புள்ளி ஐந்து சதவிகிதமாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்திருப்பது கல்வியாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் முப்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து அரசு பள்ளிகளும் ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தொன்பது அரசு உதவி பெறும் பள்ளிகளும் பனிரெண்டாயிரம் சுயநிதி பள்ளிகளும் இயங்கி வரும் நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த பெரும்பாலான மாணவ மாணவியர்கள் அரசு பள்ளிகளிலேயே கல்வி பயின்று வருகின்றனர். அந்த வகையில் தற்போது மத்திய அரசின் கல்வித்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையின் மூலம் சுமார் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் தமிழகத்தில் இடைநிற்றலில் பள்ளியை விட்டு விலகியிருப்பதாக கூறப்படுகிறது. தொடக்கப்பள்ளி மாணவர்களின் இடைநிற்றல் கர்நாடகம் மற்றும் தெலுங்கானாவில் பூஜ்ஜியமாகவும், கேரளாவில் புள்ளி எட்டு சதவீதமாகவும், ஆந்திராவில் ஒன்று புள்ளி நான்கு சதவீதமாகவும் இருக்கும் நிலையில் தமிழகத்தில் மட்டும் இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. குழந்தைகள் பெற்றோர்களிடையே நிலவும் பிரச்சினைகள், அவர்களின் சமூக பொருளாதார சூழல்கள் காரணமாகவும் இடைநிற்றல் அதிகரிப்பதற்கும் வாய்ப்பாக இருந்தாலும் மாணவர்களை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள தவறிவிட்டதாகவும் பள்ளி கல்வித்துறை மீதும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. திறன்மிகு வகுப்பறைகள், மாதிரி பள்ளிகள், தகைசால் பள்ளிகள் போன்ற ஏராளமான திட்டங்களை தீட்டுவதில் பள்ளிக்கல்வித்துறை செலுத்தும் கவனத்தை மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிப்பதிலும் இடைநிற்றலை குறைப்பதிலும் செலுத்த வேண்டும் என்ற விமர்சனம் பரவலாக எழுந்திருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.